அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, முக்கியமான ஒரு விடயத்தை சொல்வது என்னுடைய கடமை என்று நான் கருதுகின்றேன். அதாவது இன்று இணையதளங்களூடாகவும் ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் போன்ற ஊடகங்களின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம் இஸ்லாத்துக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் செய்யப்படுகின்றது. இதை செய்யக்கூடியவர்கள் முஸ்லீம்களாக இருக்கின்றார்கள். அதாவது இது ஒரு மிகப்பெரிய நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு குற்றம் என்பதை இவர்கள் மறந்திருக்கின்றார்கள். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு உறுதிப்படுத்தலும் இல்லாமல் அவர்கள் மீது இட் இட்டுக்கட்டுவதும் அல்லது அப்படி இட்டுக்கட்டப்பட்ட உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை பரப்புவதும் இது ஒரு மிகப்பெரிய குற்றமாக இஸ்லாம் கருதுகின்றது. இதனை சர்வசாதாரணமாக இன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். நரகத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய வழிகளில் மிக இலகுவான வழிகளில் இதுவும் ஒன்று. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் என் மீது இட்டுக்கட்டுகின்றாரோ அவர் நரகத்தில் நுழைந்து கொள்ளட்டும் என்று சொன்ன பல செய்திகள் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே சஹீஹாக பதிவ பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அலி ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் சொன்னதாக, லா தக்திபு அலைய ஃபஇன்னஹு மன் கதப அலைய ஃபல் யல்ஜின்னார். என் மீது நீங்கள் பொய் சொல்லாதீர்கள், யார் பொய் சொல் என் மீது பொய் சொல்கிறாரோ அவர் நரகத்தில் நுழைந்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். அதே போன்று நபி அவர்கள் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு அவர்களும் சொல்கின்றார்கள், மன் தஅம்மத அலைய கதிபன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன்னார். தெரிந்து கொண்டு என் மீது யார் பொய் சொல்கிறாரோ தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்தில் அவர் எடுத்துக்கொள்ளட்டும். இதே போன்று அபூ ஹுரைரா ரதியல்லான் அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள், நபி அவர்கள் சொன்னதாக முகீரா ரதியல்லான் அவர்களும் சொல்கின்றார்கள். முகீரா ரதியல்லான் அவர்கள் சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், இன்ன கதிபன் அலைய லைச கதிபின் அல அஹதின். என் மீது பொய் சொல்வது வேறு யார் மீதும் பொய் சொல்வதை போன்றதல்ல என்று கடுமையாக சொல்லுவதை இது புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் இந்த ஹதீஸ்கள் சஹீஹாக பதிவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, தாங் ஒரு செய்தியை நபி அவர்கள் சொன்னதாக சொல்வதற்கு முன்னால் அந்த செய்தி சஹீஹான செய்திதானா என்பதை உறுதிப்படுத்துவது ஒவ்வொருவர் அதை சொல்லக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் கடமையாக இருக்கின்றது. இல்லை என்றால் அந்த பொய்யை இட்டு கட்டிய பட்டியலிலே நான் யார் அந்த செய்தியை பரப்புகின்றார்களோ அவர்களும் உள்ளடங்குவார்கள். ஏனென்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், இமாம் முஸ்லிம் அவர்கள் அவருடைய சஹீஹ் என்ற அந்த கிரந்தத்திலே அதனுடைய முன்னுரையிலே பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மன் ஹத்தஸ அன்னி பிஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன் ஃபஹுவ அஹதுல் காதிபீன். யார் என்னை தொட்டும் ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றாரோ அந்த ஹதீஸ் பொய்யென்று கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட ஹதீஸை யார் அறிவிக்கின்றாரோ ஃபஹு அஹதுல் காதிபீன், அவர் பொய்யர்களில் ஒருவர் என்று சொல்லி காட்டினார்கள். எனவே இது மிக ஒரு பாரதூரமான மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொய்யான இந்த செய்திகளை சொல்பவர்கள் அவர்கள் நரகத்துக்குரிய வழியை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று யார் இந்த பொய்யான செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே உறுதிப்படுத்தாமல் பரப்புகின்றார்களோ அவர்களும் அவர்களை இந்த பொய்யிலே பங்கு வகிக்கின்றார்கள். ஏனென்றால் நபி அவர்கள் மீது சொல்லக்கூடிய பொய் அது அல்லாவின் மீது சொல்லக்கூடிய பொய்யாக இருக்கின்றது. ந அல்லாவுடைய தூதராக நபி அவர்கள் இருப்பதனால் நபி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி மார்க்கம் அல்லாவுடைய மார்க்கம். எனவே இதனால் ஒருவர் நபி அவர்கள் மீது பொய் சொல்வதாக இருந்தால் அவர் அல்லாஹ் மீதே பொய் சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். அதனால் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், இன்னமா யஃப்தரில் கதிபல்லதீன லா யுமினூன பிஆயாத்தில்லாஹி வ உலாயிக ஹுமுல் காதிபூன். பொய்யை இட்டு கட்டுபவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை ஈமான் கொள்ளாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் பொய்யை இட்டு கட்டுவார்கள். வ உலாயிக ஹுமுல் காதிபூன், அவர்கள் பொய்யர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா சொல்கின்றான், இன்னல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப லா யுஃப்லிஹூன். அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்ட பொய்யை இட்டுக்கட்டுபவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்றும் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்திலே சொல்கின்றான், வமன் அதுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா. அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டியவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் இருக்க முடியும் என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். எனவே இப்படிப்பட்ட ஒரு பாரதூரமான ஒரு குற்றத்தை செய்யக்கூடியவர்கள் மிக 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 சிந்தித்து செயல்பட வேண்டும். வருவதையெல்லாம் காண்பதையெல்லாம் பரப்புகிறோம், நல்ல விஷயத்தை செய்கிறோம் என்ற பெயரிலே இப்படிப்பட்ட ஒரு பெரிய தவறை, ஒரு பெரும் பாவத்தை செய்து நரகத்துக்கு நம்மை இட்டு செல்லக்கூடிய இந்த வேலையிலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹு தாலா பா பாதுகாக்க பாதுகாக்க வேண்டும்.
எந்த ஒரு ஹதீஸை ஹதீஸாக இருந்தாலும் அந்த ஹதீஸ் சம்பந்தமாக ஹதீஸ் கலை அறிஞர்கள் அதை என்ன சொல்லியிருக்கின்றார்கள், அல்லது குறைந்தபட்சம் ஹதீஸ் சம்பந்தமாக அறிவு யாருக்கு இருக்கிறதோ அவர்களிடத்திலே இந்த ஹதீஸ் சஹீஹானதா அல்லது தயீஃபானதா என்று உறுதிப்படுத்தாமல் அதை பரப்பாதீர்கள். எனவே அப்படி பரப்புவது உங்களை மிகப்பெரிய ஒரு பாவத்துக்கு நீங்கள் இட்டு சென்று கொண்டிருக்கின்றீர்கள், நரகத்தின் வழியில் சென்று கொண்டிருக்கின்றீர்கள் என்பதற்குரிய ஒரு அடையாளம் என்பதை மறந்து எப்போதும் மறந்து கொள்ள மறந்துவிட வேண்டாம். அதே போன்று யார் இப்படியான ஒரு செய்தியை அவர்களுடைய ஃபேஸ்புக்கிலோ அல்லது இணையதளங்களிலோ பரப்புகிறார்களோ அவர்களிடத்திலே கேளுங்கள், இந்த செய்திக்குரிய ஆதாரம் என்ன, எங்கே இருந்து இந்த செய்தியை சொல்கின்றீர்கள், அதனுடைய அரபு மூலம் எது என்பதை அவர்களிடத்திலே நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். கேட்க கேட்காமல் அவர்களிடத்தில் இருந்து பரப்புவது குற்றம். அதே போன்று உங்களுக்கு அதை தடுக்க முடியுமாக இருக்கின்ற பொழுது கட்டாயம் நீங்கள் அதை தடுக்க வேண்டும். இந்த செய்தியை நீ எங்கே இருந்து எடுத்தாய், இது நபி அவர்கள் மீது இட்டுக்கட்டுவது மிகப்பெரிய பாவம், அதனால் ஒரு செய்தியை நீ உறுதிப்படுத்தாமல் சொல்லக்கூடாது என்பதை அவருக்கு நீங்கள் உணர்த்துவதும் உங்களுடைய கடமையாக இருக்கின்றது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும், எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும்.